அண்ணே லவ் மூடு கெட்டு போச்சே.
டான்ஸ் காமிக் ஜெயபிரியா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அவார்டு கொடுக்குறாரு.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழும சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சினையாகிறது உறுதி.
T T T PPL T Punavasal எனது அன்பு தம்பி எனக்காக 200 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்த தம்பிக்கு நன்றி.
சரி முண்டை.
சரம்ட
செவத்த உடம்புக்காரி,
செவத்த உடம்புக்காரி,
இவ பழகிறதுல கெட்டிக்காரி,
ஆமா கட்டிக்காரி.
ஆத்தாப்பே எங்க இருக்காங்க? ஆமா, பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் கண்டாளி மகன்.
ஐயோ ஐயோ,
அடியே உன் சிமுண்டு முறை இங்க கிடக்குது. இவ அமுக்குறதுல கெட்டிக்காரி,
ஆமா அமுக்கிறதுல கெட்டிக்காரி.
அடி வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போய் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சொன்னா ராதா தாவுடா தாவு
பப்பிஸ்தானோனா பப்பிஸ்தானோ தானோ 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 செப்பரே செப்பரே செப்பரே.
செக்ஸ் படத்தை நடிச்சிருப்பாங்களா?
எந்த பேசுற பேசாம இரு.
கிடிகிட்டி லம்புடி சும்பா.
யார பார்த்து கெளுத்தின்னு சொல்ற?
டேய் நல்ல அண்ணன் தம்பிடா, தங்கச்சிக்கு ரூம் பாய வேலை செய்யறான் பாரு
உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமாடா
மச்சான்.
பப்பிஸ்தானுடா அண்ணே, பப்பிஸ்தான்.
மச்சான்?
அதான் பப்பிஸ்தான் கிடையாது, நான் விருந்துக்கு சப்பிஸ்தான்.
எப்ப மச்சான் சம்பவிக்க?
என்னடா சப்புவாரு?
இன்னைக்கு சப்ப மாட்டேன், எங்க அப்பத்தா வயசுக்கு வந்துட்டேன்.
Oh my God, oh my God, oh my God, oh my God, oh my God.
ஏய் உதுத்த சக்காத்தி மாலையில ஒரு அவரே மடுவுல அந்த மாதிரி.
பேசுற கையில இப்பதானே சொன்னேன் நீ.
ஏழை நோத்தா, நான் பப்புனா நீ பப்புனாடா? ஏய்
ஐயோ என் தங்கச்சி அழுகுதே.
எங்க அண்ணனை என் முன்னாடி வைக்காத. எங்க குடும்பமே நாடகத்துக்கு வந்திருக்கோம். தாளம் வாசிக்கிறதா எங்க அப்பே, இவர் தான் எங்க அண்ணன், அது எங்க மாமன், இது ஒரு பெரிய அண்ணன்.
பரவாயில்ல, 4 பேரும் செக்யூரிட்டி வேலை பார்த்து பிள்ளை நிப்பாட்டினீங்க வர்றான்.
4 பேரும் என்னை ஆட வச்சு பாக்குறாங்க. நல்லா ஆடுதா?
என்ன தொண்டை முண்டை, நக்குற மாதிரி இருக்கும் தொண்டை.
புடுங்குறாங்களா?
அப்படி சொல்லாத, இந்த வயசுக்காக இவ்வளவு கூட்டமே காத்து கிடக்குது தெரியுமா?
ஐயோ,
அப்ப எல்லாரும் வாங்கப்பா, ஆளுக்கு ஒரு காப்போடு போட்டு போடா. காலை ஏலத்தை விட்டுட்டு போயிருவேன், காலை எலி குஞ்சு பறந்துடும். கயிறை கட்டினாலே என் தமிழை நிதானம் தவறான ஆள்.
ஏன் அப்புறம் தாண்டி உட்காந்துருக்காங்க?
தாண்டி உட்காந்துருக்கான்னா அவனுக்கு என்ன நீர் கசிவோ? இவ்வளோ என் தம்பியெல்லாம் உட்காந்து உன்னை பார்க்குறாங்க, எதுக்கு?
இது
ஆடை உரிக்கட்டும் செவரொட்டி வாங்கிட்டு போறான்னு உட்காந்துருக்காங்க. இப்போத்தான் கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் வருவேன், கடை ஓனர் வந்தே உரிப்பேன்.
என்ன அந்த ஆட்டுக்கொட்டை என்னென்ன பண்ணுவாங்க?
எவன்
ஆட்டுக்கொட்டையும் வாயில வைப்பாங்க, மயிர் மயிர். உன் வேலை மாதிரி பாடுறான்.
சங்கடமா இருக்காது.
ஜெயபிரியா, உலக நாட்டிலே போய் என் தமிழனை பத்தி கேளு, அடிப்பு அத்துருவேன்.
என்ன ராதாகிருஷ்ணா, என்ன கேட்கணும்? எதுக்கு?
என் தம்பி அவனை சிரிக்கிறேன், ஏன் சொல்லு?
நான் நம்ப மாட்டேன். எல்லாரும் அடிச்சு காட்டுக்கு அப்பதான் நம்புவேன்.
உன்னைய ஒரு உரி உரி இல்லாமல் நிற்கிறேன். சும்மா கிடையாது. கலை வேலிகளோட சார்ஜ் போட்டு அசாயின் வை, ரங்கு ரங்கா ரங்கு ரங்கான்னு முள்ளுலாம் குத்திருப்பேன்.
என்ன சொல்லி தொலைற? எனக்கு புரியுற மாதிரி பேசி கோவம் வச்சு சங்க பிடிச்சி கடிச்சு துப்பி முடிய பாத்துக்க.
நீ சங்க கடி, நான் உன்னை முங்க கடிச்சு போய்.
அண்ணே நொங்க கடிக்கிறேன்னு சொல்றாரு.
சரி, கொஞ்சமா கடிச்சிட்டு போறேன் விடு.
கடிக்கு தேவையில்லாம பேசுற,
ஏய், வர வர நான் டயர் எவ்வளவு என் கம்பெனி பிராண்டா இப்படி தட்டை குத்துக்கிறாங்க.
கண்ணு வைக்காது.
எப்படி மச்சான் இவ்வளவு கரெக்டா சொல்றிய?
அந்த குண்டி குதுக்குதடா.
உனக்கு சந்தேகமா இருந்தா எங்க அண்ணன் குடிய வச்சு அடிச்சு பாரு.
ஆஹா, அவன் குசு போட்டான தாள் செத்து போயிடுவேன்.
மச்சான் எனக்கு தெரியாம ஒரு காப்போடு போட்டுக்க தானே.
மச்சான் அதுக்கு 200 வாங்கிக்க மச்சான். நல்ல காலை இழுத்து வைத்தாய், உள்ள தீய வச்சு எரிச்சு விட்டு போயிடுவேன்.
200.
அப்படி எரிக்கிற அளவுக்கு இங்க என்ன இருக்கு?
எரிச்சு விட்டு கப்பலிங்க சுட்டு தின்னுட்டு போயிடுவேன். மோசமானவன்.
போயா இது,
ஓடி உங்க ஆத்தா விட்டு குடலு,
போயா எங்க அப்பா தாத்தா அது,
ஓடி உங்க ஐயா விட்டு வளைஞ்ச டோம்ஸ்,
போயா கப்பலிங் மண்டையா,
ஓடி உங்க ஆத்தா ஈர கொலை.
போயா அப்பத்தா விட்டு அதோட அதோட இது
உங்க அப்பா விட்டு அதை நாளைக்கு போட்டோ எடுத்து அனுப்பு, நான் சேட்டை சொல்றேன்.
அந்த இது இருக்குல்ல அதுதான். என்னத
உன்னைய போட்டோ எடுத்து அனுப்புனேன்னா பூரா பேரும் 7 நாளைக்கு அடிக்க மாட்டேன்.
நீ நிறைய பேரை கொல்ல பாக்குற,
இங்க வாடா தங்கா தங்காய்.
பாத்துட்டு சாகட்டும் விடு. என்னனே என்ன என்ன என்ன
இப்படி வந்து பொம்பளை அலப்பிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் புண்ணிய வச்சு அடிக்கத்தானே செய்வியா? அப்புறம் முதுகுல அடிக்கிறாங்க, கையில் அடிக்கிறாங்க, ஏன்டா அடிக்க மாட்டாங்க?
நீ தானே சொல்லி கொடுத்த ஆம்பளைக்கு நெஞ்ச நிமித்துக்கிட்டு பேசிட்டாரு.
ஆனா யூடியூப்காரங்க 4 பேரும் அப்படியே தலை எறிட்டாங்க. வரு நல்ல பெட்டு படம் ஓட்ட மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அவங்க தேவை கண்டென்ட்.
நல்லா அச்சடி பிரிண்டா எடுக்கப்பா.
ஓ my God.
இந்த உலகத்திலே பிள்ளை 10 மாதம் சுமக்கக்கூடிய உன்னத பிறவியே கட்லா மகளே.
ஆ பொம்பளையே கட்டலாம்.
ஏன் கட்லா மகன்றேன்?
ஏன்
உன்னை கட்டினா பிள்ளை வளர்க்குறது மகள், கட்லா மகன். ஏன் அது முதலிரவு?
ஏன் முதல்ல
இருட்டுக்குள்ளதான் எதுவுமே தெரியாது.
பகல்ல தெரியுமோ?
சில பேர்லாம் இருட்டுக்குள்ள போய் என்ன செஞ்சுன்னு தெரியாம விடிய காலம் பார்த்தா கட்டில போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பேன்,
என்னையா சொல்ற?
நெளிஞ்சு போச்சுட்டு.
இதை பார்த்தா வயிற்றுல அடிச்சுக்கிற மாதிரிலாம் தெரியுது.
என்னுடைய சொற்பொழிவை கேட்கத்தான் போட்டு ஆண்கள்.
சரி
ஏன் அவன் பேரு புருஷன்?
ஏன் புச்சன்?
புர் திஸ் மாசம் சன் புருஷன், அவ்வளவுதான். புரு அவ்வளவுதான்டா. ஏன் ஹஸ்பண்ட்?
எதுக்கு ஹஸ்பண்ட்?
This உன்னுடைய சஸ்பண்ட், அவன் டஸ்பண்ட் ஹஸ்பண்ட், அவ்வளவுதான். இதுக்கு மேல விளக்கம் சொல்லவே முடியாது. என் தம்பிகளுக்கு பூரா அந்த மீனிங் தெரியும்.
பொண்டாட்டிங்கிறது என்ன?
பொண்டாட்டி நீ பொன், உன்னுடைய ராட்டு
என்ன அது ராட்டுனா என்னவா இருக்கும்?
ராட்டு மொத்தம் ரெண்டு தட்டு, அதான் பொன் தட்டி முடிஞ்சு.
என்ன திங்கிறீங்க? எப்படி அறிவா பேசுறீங்க?
ஏய் நான் பேச ஆரம்பிச்சா ஊரு உலகமே இதாயிரும்.
மச்சான், அத்தனை நாள் எங்க இருந்தீங்க மச்சான்?
எத்தனை நாள் சூம்ப போனேன்.
பூம்பாவா?
இன்னைக்கு வேணாம், வையாசி வரட்டும்.
ஏய், நான் பாட்டு பாடுறேன், பேசாம.